Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த சேமிப்பில் வாங்கின நகையை தான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். ஸோ சேமிக்கிறது வந்து கஷ்டமாக இருக்குது, சேமித்து என்ன பண்ண போகிறோம், சேமித்து நம்ம சேமிச்சுக்கிட்டே இருந்தால் லைஃப்பை வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் ஃபஸ்ட்டு இந்த நகையை பற்றி உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இந்த நகை பார்த்திங்கன்னா ஒரு பவுன் நகை, ஒரு பவுன் நெக்லஸ் இது. இந்த நெக்லஸ் வந்து நாங்கள் எப்படி வாங்கினோன்னா, நான் வந்து அமௌண்ட் ஆல்ரெடி சேவ் பண்ணுவேன். ஸோ என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் எப்படி சேவ் பண்ணுவேன்றது. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா சேமிக்கணும் அப்படின்னு நினப்பாங்க சில பேர், பட் வந்து அதுக்கான முயற்சிகள் செய்ய மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணுன்றதுக்கான வீடியோ தான் இது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நீங்களும் சேமிக்க ஆரம்பிப்பீங்க. இப்போ வாங்க நான் எப்படி நகை வாங்கினேன்னு சொல்கிறேன். ஸோ இந்த நெக்லஸ் வந்து என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு, அவங்க வந்து ஆசாரி, நகைக்கடை வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட அவங்க சொந்தக்கார பொண்ணு, அதாவது அவங்க அக்கா பொண்ணு, எனக்கு இந்த நெக்லஸ் வந்து அழிச்சிட்டு எனக்கு தாலி கொடி செஞ்சு தாங்கன்னு சொல்லியிருப்பாங்க போல். ஸோ அப்போ அந்த அண்ணாக்கு வந்து சடனாக எங்கள் ஹஸ்பண்ட் ஞாபகம் வந்திருக்கு. ஏன்னா நாங்கள் ரெண்டு பாப்பா வச்சுருக்கோன்றது அவருக்கு தெரியும். அதனால வந்து இந்த பாப்பாவுக்கு வாங்குறியா அப்படின்னு கேட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. எனக்கு அழிக்க மனசு வரலடா, புதுசாக இருந்துச்சு, நல்ல டிசைனாகவும் இருந்துச்சு, அதனால எனக்கு இதை அழிச்சிட்டு செய்ய மனசு வரல. அதனால நான் அந்த என் அக்கா பொண்ணுகிட்ட கேட்டேன், இல்லை கொடுத்துருங்க மாமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கொடுத்துட்டு நீங்கள் எனக்கு தாலி கொடி செஞ்சு கொடுங்க மாமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லி சொ எங்கள்கிட்ட சொன்னாங்க. நான் அவர் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கேட்டுட்டு எனக்கு ஃபோ எனக்கு ஃபோன் பண்ணார். அப்போ அவர் ஒர்க்கில் இருந்தார். ஸோ அதனால் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு சொன்னான், நகை நல்ல நகையா சூப்பராக இருக்குமா, பாப்பாவுக்கு வாங்குறியா அப்படின்ற மாதிரி கேட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் உடனே வந்து ஓகே முதல்ல ஃபோட்டோ அனுப்ப சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த அண்ணா வந்து ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. பட் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட அமௌண்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. என்கிட்ட இருந்துச்சு, நான் சேவ் பண்ணி அமௌண்ட் வச்சுருந்தேன். நான் வந்து பேங்க்லலாம் போட மாட்டேன், நான் வீட்டில் தான் வச்சுக்குவேன் சே அமௌண்ட்டை. ஸோ அதனால் என்கிட்ட இருந்துச்சு. நான் உடனே சொன்னேன் வாங்கிடலாம், என்கிட்ட கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னோடனே அவருக்குமே ஹஸ்பண்டுக்குமே சந்தோஷம். ஸோ பரவாயில்லையே நகை வாங்குற அளவுக்கு சேவ் பண்ணி வச்சுருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. நான் சில கோல்டு காயின் வாங்குறதெல்லாம் கூட என் ஹஸ்பண்டுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி டயத்தில் நான் சொன்னோன்னா அவர் கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. உடனே அந்த அண்ணாட்ட சொன்னாங்க, நல்லா செக் பண்ணி மட்டும் கொண்டாந்து கொடுறான், பியூரிட்டி சர்டிஃபிகேட்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுறான்னொன்னே மறுபடியும் அந்த அண்ணா வந்து அந்த அந்த டெஸ்டிங் சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, கோல்டு கோல்டு டெஸ்டிங் சென்டர் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே போய் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு வந்து இந்த பியூரிட்டி சர்டிஃபிகேட் கொண்டாந்து கொடுத்தாங்க. சர்டிஃபிகேட்டோ சர்டிஃபிகேட்டோட நகையை வந்து கொண்டாந்து கொடுத்தாங்க எங்களுக்கு. இந்த நகைக்கு வந்து பார்த்திங்கன்னா கூலி சேதாரம்ன்ட்டு எதுவுமே வாங்கலை.
அதாவது ந அன்னைக்கு நகை என்ன ரேட்டோ அந்த அமௌண்ட் தான் வாங்கினாரே தவிர்த்து கூலி சேதாரம் அந்த அண்ணா வாங்கலை. ஏன்னா அவள் அழிக்க தான் சொன்னான், அந்த அழிக்க சொன்ன நகையை தான் நான் உங்களுக்கு தரேன். ஸோ அதில் எதுக்கு நான் கூலி சேதாரம்லாம் வாங்கணும், நீ நகைக்கான காசை கொடுத்தா போதுன்ற மாதிரி சொல்லி எங்களுக்கு இந்த நகையை கொடுத்தாங்க. ஸோ இந்த நகை தான் அந்த நகை பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்ட்டு. ஸோ அதான் சொல்கிறேன்ல, நம்மக்கிட்ட காசு இருந்தால் எதிர்பாராமல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ வந்து நம்ம நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். ஸோ இந்த டக்குன்னு இந்த மாதிரி ஜுவல் வாங்கணும் அப்படின்லாம் யோசிச்சே இருக்க மாட்டோம். ஆனால் நமக்கு வந்து இந்த மாதிரி இந்த சில விஷயங்கள்லாம் நமக்கு நடக்கும். ஸோ அதனால நான் என்கிட்ட நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணோன்றதுனால என்கிட்டயும் சரி என் ஹஸ்பண்ட்டையும் சரி ஸ்டார்டிங் பிகினிங்கில் நாங்கள் வந்து எங்கள்கிட்ட எந்த ஒரு பொருளாதார வசதியும் எதுவும் கிடையாது. ஏன்னா ரெண்டு பேர் பேரண்ட்ஸ் சைடும் சப்போர்ட் கிடையாது. ஸோ அதனால நாங்கள் தான் எங்கள் லைஃப்பை லீட் பண்ணிட்டு போனோம். ஸோ அதற்கு இடையிலே பார்த்திங்கன்னா ரெண்டு பிள்ளைங்க, படிப்பு, ஸ்கூலிங்கு, அந்த குட்டி பாப்பாலேருந்து வளர்க்குறது, அது போக ஸ்கூலிங் எல்லாமே இருந்ததுனால எங்களுக்கு வந்து அவ்வளோவா ஜுவல் சேர்க்க தே முடியலை. அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு நல்ல ஜாப் கிடச்சிச்சு. ஸோ அதனால இப்போ தான் அவர் வந்து எனக்கு வந்து அவரோட சேலரிலேருந்து கொடுக்குற அமௌண்ட்டில் நான் வந்து மே மேக்ஸிமம் வந்து ஆடம்பர செலவை குறைச்சி சேமிக்க ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா என்னோடய சிக்ஸ் மந்த்ஸ் சேவிங்லேயே வந்து நான் வந்து இந்த ஒரு நகை வாங்கியிருக்கேன்னா பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து என் செலவுகளை மேக்ஸிமம் குறைச்சேன். முன்ன பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த அளவுக்கு சேவ் பண்ணுன்ற ஒரு தாட் இருக்காது. நானுமே உங்களை ம சே இந்த எனக்கு கேள்வி கேட்டாங்க பார்த்தீங்களா, அந்த நண்பர்கள் மாதிரி தான் சேமித்து என்ன பண்ண போகிறோம்னு நினச்சி வந்து எனக்கு வந்து அந்த சேமிப்புன்ற அந்த ஒரு எண்ணமே இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு நம்மக்கிட்ட நம்ம ஒரு நாலு பொருள் நம்ம வச்சுருந்தா தான் நமக்கு மரியாதைன்றதே இந்த சொசைட்டி வந்து எனக்கு ஈஸியாக கற்றுக் கொடுத்துருச்சு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் நம்ம மனசை பார்த்து இல்லை நம்ம பேசுகிற விதத்தை பார்த்து யாரும் நமக்கு மரியாதை கொடுக்கறது கிடையாது. நம்ம என்ன போட்டுட்டு போகிறோம், என்ன வேர் பண்ணிட்டு போகிறோம், என்ன நகை போட்டுட்டு போகிறோம்னு பார்த்து தான் நம்ம இந்த சொசைட்டி நமக்கு மரியாதை தருது. ஸோ அந்த மாதிரி சொசைட்டியில் நம்ம வந்து பீட் பண்ணி வரணும்னா நம்ம எந்த அளவுக்கு க எந்த அளவுக்கு சிக்கனமாக இருக்கணும், கஞ்சத்தனமாக இருக்கணுன்றதை அப்போ தான் யோசித்தேன். ஆனால் என்னோட பாயிண்ட் என்னென்னா, ஃபுட்டில் மட்டும் என்றைக்கும் நம்ம கஞ்சத்தனம் பண்ணவே கூடாது. ஏன்னா ஃபுட்டு வந்து நம்ம வாழ்கிறதுக்கு பேசிக்கே வந்து ஃபுட்டு தான். அந்த ஃபுட்டுன்ற ஒரு விஷயத்தில் நம்ம கஞ்சத்தனம் பண்ணக்கூடாதுன்றது என்னோட ஒரு எண்ணம். ஏன்னா வந்து நாளைக்கு அந்த நம்ம ஃபுட்டில் கஞ்சத்தனம் பண்ணோம்னா நாளைக்கு அதை போய் ஹாஸ்பிட்டலில் தான் கொடுப்போம். ஸோ ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு மேற்கொண்டு அனாவசிய செலவுகளை குறைச்சிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி சேவ் பண்ணும் அப்படின்னு சொல்லி நான் சேவ் பண்ண ஆரம்பிச்சது தான். இது வந்து என்னோடய சிக்ஸ் மந்த்ஸ் சேவிங்ஸில் நான் ஃபா வெறும் ஃபார்ட்டி நைன் தௌசண்ட்க்கு இந்த ஒன் ஒரு பவுன் நகை வந்து வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா அந்த டெஸ்டிங் பண்ணாங்க இல்லையா, ஸோ அந்த சர்டிஃபிகேட்டு. அது போக நிறைய சர்டிஃபிகேட் கொண்டாந்து கொடுத்தாங்க அந்த அண்ணா. அந்த அண்ணாவோட நேமை வந்து நான் இதில் காட்ட நான் விரும்பலை. ஸோ அதனால் அந்த அண்ணா வந்து கொடுத்த நகை வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அந்த நகையும் பாப்பா வந்து ரெண்டு மூணு தடவை யூஸ் பண்ணிட்டா. அவங்களுக்கு கூட தோணுது பாருங்க, நம்ம கையில் காசு இருந்தால் அவங்க ரெண்டு பொண்ணுங்க வச்சுருக்காங்களே அவங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம்னு அவங்க நினச்சி நம்மள்ட்ட கேட்குறாங்க. நம்ம கையில் காசு இருக்கிறதுனால நம்ம டக்குன்னு வாங்கிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நகைக்கான சர்டிஃபிகேட்டு. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து கொண்டாந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இடையில ஒரு தடவை இந்த நகையை எனக்கு அடகு வைக்கிற சூழ்நிலையும் வந்துச்சு. அது எதுக்குன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த நகையை நான் அடகு வச்சு ஒரு நல்ல விஷயந்தான் பண்ணேன். அது என்னன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதுங்க, சரிங்களா? அதை வந்து நமக்கு இப்போ வந்து ஒரு மெடிக்கல் செலவு, எம மெடிக்கல் எமர்ஜென்சி வந்தால் கூட நம்ம கையில் காசு இருந்தால் தான் நம்ம வந்து அந்த எமர்ஜென்சியை கூட சரி பண்ண முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போய் கடன் கேட்கணும். அந்த நேரம் எல்லாருமே வாப்பா உனக்காக தான் வெயிட் பண்ணுறேன், வாங்கிக்கோப்பா கடன் எல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ என்றைக்கும் வந்து சிறு சேமிப்பு, சிக்கனம், கஞ்சத்தனம் இந்த மூணுமே லைஃப்பில் நீங்கள் கடைப்பிடிங்க. கடைப்பிடிச்சிங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களாலேயும் இந்த மாதிரி நகை வாங்க முடியும். நானும் என் லைஃப்பை ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணது தான். இப் நானும் நாலு பேருங்களுக்கு முன்னாடி நல்லபடியாக வாழ்கிறதுக்கு எனக்கு கை கொடுத்தது பார்த்திங்கன்னா சிறு சேமிப்பு தான். அந்த சேமிப்பு தான் வந்து எனக்கு வந்து கை கொடுத்துச்சு. நான் வந்து பேங்க்கில் போயோ இல்லை சீட்டு போட்டோ அப்படிலாம் சேவ் பண்ணல. என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கொடுக்குற வீட்டு செலவு கொடுக்குற பணத்தில் நான் சேவ் பண்ணதான். சரி, மிச்சப்படுத்தணும்னு நினச்சிட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் மிச்சப்படுத்த ஆரம்பிச்சிடுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், எந்த நகை வாங்குனீங்கனாலும் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் போட்டுருங்க அந்த பாக்ஸில், நகை டப்பாவில். தோடு இந்த மோதிரம் வாங்கினா கூட ஒரு டப்பா தருவாங்க இல்லையா? நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை யூஸ் பண்ணல நான் பாக்ஸில் போட்டு எடுத்து வைக்கிறேன்னா அதுக்குள்ளே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட்டுட்டு கூடவே வந்து பச்சை கற்பூரம், கிராம்பு, ஒரு ஏலக்காய் அந்த மாதிரி நறுமணம் தர பொருட்களை போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு விஷயம் வந்து இது போட்டு வைக்கவே வந்து மகாலட்சுமி நம்மளை விட்டு போகவே மாட்டா. எந்த சூழ்நிலையும் இந்த நகை அடகு வைக்கிறதுக்கு வராது. ஸோ இந்த அடகு நான் நகையை அடகு வச்சுருந்தாலும் அதை திருப்பிட்டேன். நான் நான் எந்த விஷயத்துக்காக நகை அடகு வச்சேன்றதும் நான் அதை எப்படி திருப்பணும் திருப்பினேன்றதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக சேமிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்களும் லைஃப்பில் பெரிய லெவலுக்கு வருவீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.